அனைவருக்கும் வணக்கங்க. உடன் பிறப்புகள் என்றால் என்ன? கூட பிறந்த சகோதர சகோதரிகளை தான் நம்ம கூட பிறந்தவங்கன்னு சொல்லுவோங்க. நான் கோயிலுக்கு போனால் கூடங்க ஃபஸ்ட்டு என் ரெண்டு தம்பிங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு தாங்க என் குடும்பத்தை நான் வேண்டுவேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்து நாங்கள் எல்லாம் கும்பலாக ஒரு இடத்த வளர்ந்ததை மறக்க முடியாது. அதுவும் அக்கான்றது தம்பிங்களுக்கு ஒரு அம்மா ஸ்தானம். நான் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும், கீழே இருந்தாலும் மேலே இருந்தாலுங்க, எனக்கு முன்னாடி வந்து நிற்பது என் பாசம் தம்பி. அது யாராலையும் விட்டு கொடுக்க முடியாதுங்க. எந்த இடத்துலையுமே சரிதாங்க. என் பசங்க பர்த்டே கொண்டாடினாலும் சரிதான், காது குத்துனாலும் என் தம்பிங்க மடியில் தான் ஃபஸ்ட்டு. அது ஒரு சந்தோஷங்க. அந்த சந்தோஷம் அனுபவிக்கும் போது தான் தெரியும். பொண்ணுக்கு கல்யாணம்னா அந்த மேடையில் மாமாவை தாங்க ஃபஸ்ட்டு கூப்பிட்டு முதல் மரியாதை, தாய் மாமா கூப்பிடுன்னுவாங்க நலங்கு வைக்கிற இடத்தையும். இப்படி பிறந்த பொண்ணுக்கு தன்கிட்ட இரு இருந்தாலும் இல்லாட்டாலும் மொத வரிசை வர்றது தன் பிறந்த வீட்டேருந்து தாங்க. இதை யாராலும் மறுக்கவே முடியாதுங்க. ஏதோ ஒரு சிலரால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் திருமணமானால் பேச முடியல, பேசாமல் இரு நிறைய பேர் இருக்கிறீங்க. அதெல்லாம் மன்னித்து சந்தோஷமாக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட இருக்கிற வரைக்கும் எல்லாருமே வாழ கற்றுக்குங்க. ஏன்னா எல்லாம் சொல்கிறாங்க, நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் மனித ஜென்மி ஒரு தடவை தான், அடுத்த பிறவி கிடையாதுன்றாங்க. என்னங்க வாரி போக போகிறோம்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஜாலியாக இருப்போங்க. வயசான காலத்தில் அப்பா தாத்தா பாட்டி போனதுக்கப்புறம் இப்போ ஃபீல் பண்ணுறோம், நாங்களாம் தாத்தா பாட்டி அப்பாலாம் இருக்கும்போது நம்ம அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படின்னு பிள்ளைங்கிட்ட சொல்லி ஆறுதல் படுறோம். அது இருக்கும்போதே மன்னித்து சந்தோஷமாக ஜாலியான ஒரு லைஃப்பை நம்ம எல்லாருமேங்க வாழணும் தான் என்னுடைய ஆசைங்க. நம்ம வரும்போதும் ஒன்றும் கொண்டுன்னு வரல, போகும்போதும் எதுவும் கொண்டுன்னு போகலைங்க. நீங்கள் ஆயிரம் பேர் எது ஒன்றாலும் நினைங்க, உண்மையை சொல்கிறேங்க. எனக்கு வந்து ஒன்றுன்னா என் தம்பிங்க முன்னாடி வந்து நிற்பாங்கங்க. எங்கள் வீட்டுக்காரையே சொல்லுவார், வேறு லெவலு, உனக்கு கிடைச்ச தம்பிங்க யாருக்குமே கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாருங்க. எனக்கு உடம்பு சரியில்லைனா கூடங்க மொதல் ஃபோனு என் தம்பிக்கு தாங்க அடிப்பேன். அடுத்த செகண்ட் வந்து நிற்பாங்கங்க. இவ்வளோ ஏங்க, என் பிரசவத்தை பிரசவத்தப்ப வலி எடுத்ததும் ஃபஸ்ட்டு ஃபோன் தம்பிக்கு தாங்க அடித்தேன்.
வந்து உடனே நிற்பாங்க. எனக்கு மனசுக்கு ஒரு ஆறுதல், நம்ம தம்பி, நம்ம அம்மா, நம்ம அக்கா. அதே மாதிரி கணவருக்கும் நம்ம மரியாதை கொடுக்குறோம். நம்ம கணவரையும் யாருக்காகவும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. அடுத்த கணவரோடு நம்ம வீட்டுக்காரை வச்சு பேசக்கூடாது. அவரும் நம்ம சொந்தம். அவர் அன்பு பாசம் காட்டுறதுனால தான் நம்ம வந்து கெத்தாக ஒரு ஃபேமிலியில் தலைவி என்ற பட்டமே நமக்கு கிடைக்கிதுங்க. அதனால் உடன்பிறப்புன்னு இருக்கிறவங்க யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட சந்தோஷமாக இருங்க. நம்ம இருக்கும்போதே மன்னித்து ஏற்றுக்குவோங்க. அதுவும் அண்ணன் பிறந்துட்டா வச்சிங்களேன் அப்பா ஸ்தானங்க. எத்தனையோ குடும்பத்தில் பார்ப்போங்க, தான் கல்யாணம் பண்ணிக்காமலேயே நாலஞ்சு தங்கச்சிங்க அக்கா இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவருக்கு வயசாயிடுங்க. கல்யாணம் ஆகாதே கூட சில அண்ணனுங்க கடைசி காலம் பார்த்துக்க முடியாத அண்ணனுங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கங்க. நான் பார்த்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வணக்கங்க.